வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் படிப்பறிவில்லாத தாயும் தகப்பனும் எந்நேரமும் சண்டை போட்டுக்கொண்டு இருந்தா அவங்க குழந்தைகளை எப்படி பாதிக்கும் என்பதை இந்த வீடியோல பார்க்கலாம். சதா சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்ற குடும்பத்தில் வளரும் குழந்தைகள் எதிர்காலம் எப்படி அமையும்? அம்மா அப்பா தினமும் சண்டையிட்டுக்கிட்டே இருந்தா அவங்க குழந்தை எப்படி ஒரு நல்ல வாழ்க்கை அமைத்துக்கணும்? சில குழந்தைகளுக்கு வீட்டுலேயே பாதுகாப்பு இல்லை, பயம், இது நியாயமா? இப்படி வளர்ந்த குழந்தைகள் பெரியவங்க ஆனதுக்குப் பிறகு மனநிலை எப்படி இருக்கும்? இதுக்கு எல்லாம் தீர்வு இல்லையா? இந்த குழந்தைகள் எப்படி தங்களை தாங்களே வழி நடத்தணும்? வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒரு சிறுவனும் சிறுமியும் எப்படி இந்த சண்டையான சூழ்நிலையில் இருந்து தப்பிச்சு நல்ல வாழ்க்கை செட் பண்ண முடியும்னு பேசப் போறோம். ஒரு குடிசை வீடு, ஒரு சாதாரண இரவு. தன் கணவனை பார்த்து, என்னடா நீ எப்பவுமே இதே போல்தான் குடித்துவிட்டு வந்து சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறாய். அம்மா கோபத்துடன் கூச்சலிடுகிறாள். கணவனும் விடாமல் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறான். இவ்வளவு சத்தம் இருக்கிற வீட்டில் இரண்டு ஜீவிகள் மட்டும் அமைதியாக இருக்கிறார்கள். அவர்கள் ஐந்து வயது மகன் குமார், ஏழு வயது மகள் ரேவதி. அவர்கள் இருவரும் மூலையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். ரேவதி தலையை குப்புற வைத்து அப்பா அம்மா சண்டையை கவனிக்காமல் கண்ணை மூடிக்கொள்கிறாள். குமார் கோபத்தோடு அம்மா அப்பாவை பார்த்துக் கொண்டு இருக்கிறான். இந்த இருவருக்கும் வாழ்க்கை வேற மாதிரி தெரிய ஆரம்பிச்சிருச்சு. சந்தோஷமான குழந்தைகள் அவ்வளவு சீக்கிரம் துக்கம் அடைய மாட்டார்கள். ஆனா வீட்டிலே சண்டை நாளுக்கு நாள் அதிகமாக போயிடும் போது ஒரு குழந்தை எப்படி தப்பிக்க முடியும்? ரேவதிக்கு சத்தமே பிடிக்காது. அவள் பள்ளிக்கூடத்தில் கூட யாருடனும் பேச மாட்டாள். அவளுக்கே புரியல, எல்லாரும் சந்தோஷமாக சிரித்துப் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், ஆனா அவள் மட்டும் ஏன் எப்பவுமே பயத்துடன் இருக்கிறாள்? குமாருக்கு கோபம் அதிகமாக ஆரம்பிக்கிறது. அவன் தோழர்களுடன் இருக்கும் போது கூட சிறிய விஷயத்திற்காக போராட ஆரம்பிக்கிறான். அவன் நினைக்கிறான், அப்பா மாதிரி வலிமையா இருக்கணும், யாரும் என்னைய போகிற மாதிரி இருக்கக்கூடாது. ஆனா அவனுக்கு உண்மையில் தேவை அன்புதான், அதுக்காக யாருமே இல்ல. அம்மா அப்பா சண்டையிட்டுக்கிட்டே இருந்தா குழந்தைகள் படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ண முடியுமா? இந்த அக்கப்போரு ஒரு நாள் இரு நாள் இல்ல, தினமும் இதே கதைதான். குமாருக்கோ வீட்டை விட்டு ஓடலாம் என்ற எண்ணம் கூட வருகிறது. இருந்தாலும் தன்னுடைய அக்காவையும் அம்மாவையும் நினைத்து அவன் அடங்கி இருக்கின்றான். அவங்க ஆசிரியர் கேட்குறாங்க, ஏண்டா குமார் இன்னிக்கு ஹோம் ஒர்க் பண்ணாம வந்து இருக்குற? அவங்களால எதுவும் சொல்ல முடியல. எங்க வீட்டுல நேரம் கிடைக்கல, அமைதி கிடைக்கல, ஒரே இரைச்சல்தான் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஆனா நம்ம சமூகத்துக்கு இதை புரியவே மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது அழாமல் இருக்க முடியாது.
ரேவதி தனியாக இருக்க ஆரம்பிக்கிறாள். குமாருக்கு யாரையும் நம்ப முடியல. குடிகார கணவனிடம் மாட்டிக்கொண்டு தாயார் மிகுந்த வேதனை அடைவதை குமாரால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. இப்படி வளர்ந்த குழந்தைகள் பெரியவங்க ஆன பிறகு என்ன ஆகும்? நான் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ முடியுமா? நான் நல்ல ஆளாக முடியுமா? நல்ல சூழ்நிலையில் வளர்ந்தவர்கள் இதை எளிதாக நினைப்பார்கள். ஆனா இந்த குழந்தைகளுக்கு இந்த கேள்விகள் எப்பவுமே இருக்கு. அம்மா அப்பா இவர்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கலாம், ஆனா குழந்தைகளை அது பாதிக்கக்கூடாது. பெற்றோர்கள் சண்டை போடுவதை நிறுத்த வேண்டும். அவர்களது கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். தங்களது குழந்தைகள் வயதையும் அவர்களது நிலைமையும் நினைத்து தங்களை தாங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். அவர்கள் குழந்தைகள்தான். உங்கள் சண்டைக்கு அவர்கள் இரையாக கூடாது. ஒரு நாள் ஓர் இரவு அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் குழந்தைகளுடன் பேசுங்கள். அவர்களிடம் அன்பு காட்டுங்கள். அவர்களுக்கு தைரியம் கூறுங்கள். அவர்களுக்கு புரிய வையுங்கள், குடும்பம் என்பது பாதுகாப்பான இடம் என்று. குழந்தைகள் பயப்படாமல் தங்களது படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். நல்ல நண்பர்கள் தேட வேண்டும். ஆசிரியை, பெரியவர்களை நம்ப வேண்டும். படிப்பு மட்டுமல்ல, அவர்களுடைய எதிர்காலம் முக்கியம். அதை மனதில் வைத்துக்கொண்டு தங்கள் கனவுகளை தொடர வேண்டும். தங்களுடைய மனநிலையை தாழ்ந்து போகாமல் தைரியமாக இருக்க பழகிக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய மனதை நம்ப வேண்டும். குமார் ஒழுங்கான வழியில் செல்ல முடியும். ரேவதி நல்ல உலகம் இருக்கிறது என்று நம்ப வேண்டும். உங்களால் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும். இப்படிப்பட்ட குடும்பங்கள் இன்றைக்கு அதிகமாக இருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.